போட்டித் தேர்வு தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையத்தோடைய தமிழ் தகுதி தேர்வு பார்த்துட்ருக்கோம். அதில் பாடத்திட்ட வாரியாக நம்ம பார்த்துட்டு வரோம். அதில் கடந்த வகுப்பில் என்ன பார்த்தோம்னா, மரபு கவிதைகள் முடிச்சுட்டு புது கவிதைகள் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். புது கவிதைன்னா என்ன, புது கவிதை எழுதுனது யார், புது கவிதை எப்போ வந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே பார்த்தாச்சு. புது கவிதையோட தந்தை நா பிச்சமூர்த்தி வரைக்கும் நம்ம பார்த்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக மீதி இருக்கக்கூடிய கவிஞர்கள் எல்லாத்தையும் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ ரெண்டாவது கவிஞராக நம்ம யாரை பார்க்குறோம்னா சீசு செல்லப்பா. ஓகேங்களா? ஸோ இவர் எப்போ பிறந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் பிறந்திருக்காரு. எந்த ஊர்லன்னு பார்த்தீங்கன்னா சின்னமனூர், வத்தலகுண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்னமனூர் அப்படின்ற கிராமத்தில் சீசு செல்லப்பா பிறந்திருக்காரு. ஓகேங்களா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா பிஏ படிச்சுட்டு இருக்கும்போது, ஸோ இவருடைய இளநிலை படிப்பு படிச்சுட்டு இருக்கும்போதே காந்தியோடைய தாக்கத்தால் ஈர்க்கப்பட்டு, ஸோ காந்தியத்தில் ஈடுபட்டதால் போராட்டத்தில் ஈடுபட ஆரம்பித்தார். ஓகேங்களா? ஸோ பிஏ படிக்கும்போது காந்தியத்தோடைய தாக்கத்தால் பிஏ படிக்கும்போதே அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா விடுதலை போராட்டத்தில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டார். ஓகேங்களா? ஸோ இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல சுதந்திர சங்கு அப்படின்ற இதழில் தான் எழுத தொடங்கினார். ஓகேங்களா? ஸோ இவர் எப்படி இலக்கிய உலகத்திற்கு வந்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுதந்திர சங்கு அப்படின்ற ஒரு இதழ், அந்த இதழில் எழுத தொடங்கி தான் பார்த்தீங்கன்னா இவர் வந்துட்டு எழுத்து உலகத்துக்கே வந்திருக்காரு. ஓகேங்களா? ஸோ பிஏ படிக்கும்போதே பார்த்தீங்கன்னா இவர் வந்துட்டு விடுதலை போராட்டத்தில் தன்னை இணைச்சிக்கிட்டாரு. இலக்கிய உலகத்துக்கு எப்படி வந்தாருன்னா சுதந்திர சங்கு அப்படின்ற இதழ் மூலயமா எழுத்து உலகத்திற்கு வந்தார். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த இதழ் மட்டும்தானே பணியாற்றிருக்காரான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. மணிக்கொடி, மணிக்கொடி இதழ் பார்த்தீங்கன்னா இவருடைய கவிதைகள் எல்லாத்தையும் வெளியிட்டு இவரை ஊக்கப்படுத்திருக்கு. மேலும் கவிதைகள் எழுதுறதுக்கு ஊக்கப்படுத்திய இதழ் பார்த்தீங்கன்னா மணிக்கொடி. ஓகேங்களா? சுதந்திர சங்குன்றது இவர் முதல் முதல்ல எழுத்து உலகத்திற்கு வந்தது. மணிக்கொடி அப்படின்ற இதழ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவரை ப்ரொமோட் பண்ணியிருக்கு. ஸோ இவருடைய கவிதைகள்லாம் வெளியிட்டு மக்கள் மத்தியில் அது நல்ல வரவேற்பு பெற்றோடனே இவரும் கவிதைகளை எழுத ஆசைப்பட்டு அதிகமான கவிதைகளை எழுதியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இவருடைய முதல் சிறுகதை, அப்படி இல்லைன்னா இவரை வந்து சிறந்த எழுத்தாளராக்கிய சிறுகதை அப்படின்னு கேட்டிங்கன்னா சரசாவின் பொம்மை. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ சீசு செல்லப்பாவுடைய எந்த சிறுகதை அவரை சிறந்த எழுத்தாளராக மாற்றியிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா சரசாவின் பொம்மை. ஸோ ஃப்யூச்சரில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை தாண்டி இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு வரை தினமணி கதிர் அப்படின்ற ஒரு இதழில் பணியாற்றியிருக்கார். ஸோ இப்போ நம்ம பார்க்குற அந்த புது கவிதை, மரபு கவிதை, மரபு கவிதை கூட நமக்கு அவ்வளோ வராது. புது கவிதையெல்லாம் பார்த்தீங்கன்னா இதழ்கள் நிறையா வரும். ஸோ கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஷார்ட்கட் வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக கன்ஃபியூஸ் ஆகாது. ஓகேங்களா? ஒவ்வொரு கவிஞரும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இதழில் தான் தன்னுடைய புத்தகத்தை இல்லைன்னா தான் எழுதின இலக்கியத்தை, தான் எழுதின செய்யுளை, கட்டுரையை, கதையை வந்துட்டு வெளியிடுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்துட்டு இதழ்கள் தான் வந்து மக்களை போய் சென்றடையக்கூடிய ஒரு கருவியாக இருந்திருக்கு. அதனால தான் அந்த புது கவிதையில் பார்க்குற ஒவ்வொரு கவிஞர்களும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இதழில் பணியாற்றிருப்பாங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட இதழ்கள் தான். ஸோ அந்த இதழ்களில் பணியாற்றிருப்பாங்க. சில இதழ்களில் தன்னுடைய கவிதைகளை மட்டும் வெளியிட்டிருப்பாங்க. ஸோ அதனால் இதழ்கள் ம மஸ்ட் இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ இப்போ இவருக்கே பார்த்தீங்கன்னா சுதந்திர தாகம் அப்படின்ற இதழில் தான் முதல் முதல்ல எழுத வந்தார். மணிக்கொடி அப்படின்ற இதழ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவருக்கு ப்ரொமோஷன் கொடுத்த ஒரு இதழ். இவருடைய கவிதைகள்லாம் தானாக போட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த ஒரு இதழ். அடுத்து மூணாவது இதழ் பார்த்தீங்கன்னா இவர் ஒர்க் பண்ணியிருக்காரு ஒரு இதழில். அது எந்த இதழ்னா தினமணி கதிர் அப்படின்ற இதழில் இவர் ஒர்க் பண்ணியிருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு வரைக்கும். ஓகேங்களா? ஸோ இதை தாண்டி இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உதவி ஆசிரியராக பணியாற்றிய இதழ்கள்னா சந்திரோதயம், தினமணி அப்படின்ற இதழ்களில் உதவி ஆசிரியராக பணியாற்றியிருக்கார். ஸோ இது வரைக்கும் சீசு செல்லப்பா இம்பார்ட்டன்ட் டேட்டா பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு இவருடைய மற்ற நூல்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவருடைய சிறப்புகள், அது எல்லாத்தையும் பார்க்கலாம். ஓகே, ஸோ சீசு செல்லப்பானாலே ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இவர் ஒரு மேகசினை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இவர் மற்ற மேகசினில் உதவி ஆசிரியராகவும் ஒர்க் பண்ணியிருக்காரு இதழ்களில். அதை தாண்டி இவரை ஒரு இதழ் ப்ரொமோட் பண்ணியிருக்கு. ஆனால் இவர் ஒரு இதழ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அந்த இதழ் ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான இதழ். ஸோ ஏன் அதை இம்பார்ட்டன்ட் நம்ம சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புது கவிதையை பரவலாக்குனதே அந்த இதழ் தான். ஓகேங்களா? ஸோ இவர் முதல் முதல்ல எழுத்து உலகத்திற்கு வந்தது வந்துட்டு பார்த்தீங்கன்னா சுதந்திர தாகம் அப்படின்ற இதழ். இவருக்கு வந்துட்டு ப்ரொமோஷன் கொடுத்த இதழ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மணிக்கொடி. ஸோ இந்த மணிக்கொடி இதழும் பார்த்தீங்கன்னா நமக்கு புது கவிதையை பரவலாக்குனது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவர் பணிபுரிந்தது தினமணி கதிர் அப்படின்ற ஒரு இதழில். இவர் உதவி ஆசிரியராக பணிபுரிந்தது எங்கெங்கன்னா சந்திரோதயம், தினமணி கதிர். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ இவர் ஸ்டார்ட் பண்ண ஒரு இதழ், ஓகேங்களா, ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் எழுத்து. ஸோ எழுத்து இதழில் புது கவிதை எழுதினவங்கள நம்ம நிறைய பேர்த்த நாலு பர்சனாலிட்டி பார்த்துருப்போம். அந்த எழுத்து இதழில் இவர் தான் தொடங்கியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் ப்ரீவியஸ் இயர் கொஷின். எழுத்து இதழை தொடங்கியவர் யார்? சீசு செல்லப்பா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் எழுத்து அப்படின்ற இதழை தொடங்கியிருக்காரு. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ இந்த எழுத்து இதழ் எப்படி ஃபேமஸ் ஆனதுன்னு பார்த்தீங்கன்னா மணிக்கொடி, கலாமோகினி இந்த ரெண்டு இதழ் தான் அந்த காலத்தில் ஃபேமஸாக இருந்தது. அப்போது இது வந்து நின்றுச்சு. ஸோ இது வந்து தடைப்பட்டதால் மறுமலர்ச்சி எழுத்தாளர்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த கவிஞர்கள் அந்த கவிஞர்கள்லாம் ஒரு மாற்று இதழை தேடி போனாங்க. அப்படி வந்த மாற்று இதழ் தான் நமக்கு எழுத்து அப்படின்ற இதழ். ஓகேங்களா? ஸோ மணிக்கொடி, கலாமோகினி அப்படின்ற ரெண்டு இதழ் நின்று போனதால மாற்று இதழை தேடி போனாங்க மறுமலர்ச்சி எழுத்தாளர்கள். அந்த மறுமலர்ச்சி எழுத்தாளர்கள் தான் புது கவிதையை பரவலாக்கினவங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி மாற்று இதழை தேடி போகும்போது அவங்களுக்கு அப்போ இருந்த ஒரே ஒரு மேகசின் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எழுத்து. ஸோ அந்த எழுத்து இதழை தொடங்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா சிசு செல்லப்பா.
எப்போ தொடங்கியிருக்காங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் தொடங்கியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்னும் வேறு என்ன சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா சிறு சிறு பத்திரிகைகள்லாம் தொடங்கியிருக்காங்க அதுக்கப்புறம். ஸோ அந்த பத்திரிகையெல்லாம் தொடங்குறதுக்கு ஒரு முன்னோடியாக, ஒரு உந்து சக்தியாக இருந்தது இந்த எழுத்து இதழ் தான். ஸோ எழுத்து இதழ் நமக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அதை தொடங்கின சீசு செல்லப்பாவும் நமக்கு இம்பார்ட்டன்ட் பர்சன். ஸோ எழுத்து இதழை எப்போ தொடங்கினாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டு. இந்த எழுத்து இதழ் ஃபேமஸ் ஆனதுக்கு காரணம் மணிக்கொடி, கலாமோகினி அப்படின்ற ரெண்டு இதழ் வந்துட்டு அப்போதைக்கு நின்றுடுச்சு. ஸோ இதில் தான் புது கவிதையெல்லாம் எழுதி வந்தாங்க மறுமலர்ச்சி எழுத்தாளர்கள். ஸோ அவங்களுக்கு இந்த இதழெல்லாம் நின்று போனதால் அவங்க ஒரு மாற்று இதழை தேடி போனாங்க. அந்த டைமில் தான் இந்த எழுத்து இதழ் ஃபேமஸ் ஆனது. ஸோ இந்த எழுத்து இதழை ஃபாலோ பண்ணி சின்ன சின்ன இதழ்கள்லாம் லோக்கலில் வர ஆரம்பிச்சது. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்துட்டு சீசு செல்லப்பாவுடைய சிறு கதைகள் பார்க்கலாம். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், அவர் எழுதின ஒரு சிறு கதை தான் அவரை எழுத்துலகுக்கு அறிமுகப்படுத்தினது. அது சரசாவின் பொம்மை. அதை தாண்டி அவர் எழுதிய சிறு கதைகள் என்னென்னு பார்ப்போம். மணல் வீடு, அறுபது சத்தியாகிரகிகள், வெள்ளை என்ற ஐந்து தொகுதி, பி எஸ் ராமையாவின் சிறுகதை பணி. ஓகேங்களா? ஸோ சரசாவின் பொம்மை, மணல் வீடு, அறுபது சத்தியாகிரகிகள், வெள்ளை என்ற ஐந்து தொகுதி, பி எஸ் ராமையாவின் சிறுகதை பணி. ஸோ இந்த ஐந்து சிறுகதைகளை எழுதுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா சீசு செல்லப்பா. ஓகேங்களா? ஸோ இதை தாண்டி ஒரு நாவல்கள் எழுதியிருக்காங்க. அந்த நாவல் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதில் ஒரு நாவல் வந்துட்டு நமக்கு புதிய பாட புத்தகத்தில் இருக்குது. பதினோராவது புது புதிய பாட புத்தகத்தில் ஒரு நாவல் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்படி என்ன மூணு நாவல்கள்னு பார்ப்போம். வாடிவாசல், ஜீவனாம்சம், சுதந்திர தாகம். ஓகேங்களா? இந்த வாடிவாசல் தான் நமக்கு புதிய பாட புத்தகத்தில் பதினோராவது பாட புத்தகத்தில் இருக்குது. ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு லெசன். ஓகேங்களா? ஸோ இவர் எழுதிய நாவல்கள் வாடிவாசல், ஜீவனாம்சம், சுதந்திர தாகம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு சீசு செல்லப்பாவுடைய புது கவிதை. ஸோ மாற்று இதயம். ஓகேங்களா? சீசு செல்லப்பாவின் புது கவிதை என்னன்னு கேட்டிங்கன்னா மாற்று இதயம். ஓகே, நெக்ஸ்ட் வந்துட்டு சீசு செல்லப்பா விமர்சனம். ஸோ இது வந்து விமர்சனம் அப்படின்னா அவர் வைக்கக்கூடிய விமர்சனம் கிடையாது, அவரால் எழுதப்பட்ட ஒரு விமர்சன கருத்துக்கள். ஓகேங்களா? ஸோ தமிழ் இலக்கிய விமர்சனம், தமிழ் சிறுகதை பிறக்கிறது, ரொம்ப இம்பார்ட்டன்ட். சீசு செல்லப்பாவின் விமர்சனங்கள். நம்ம எப்படி நான் பிச்சமூர்த்தி ரொம்ப இம்பார்ட்டனோ அதுக்கடுத்து வரக்கூடிய சீசு செல்லப்பா ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அவர் வந்துட்டு புது கவிதையை பரவலாக்கினவர், புது கவிதையோட தந்தை, புது கவிதை இயக்கத்தின் விடிவெள்ளி நா பிச்சமூர்த்தி. ஸோ இவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா புது கவிதையை பரப்புறதுக்காக ஒரு மேகசினே உருவாகியிருக்காரு. அந்த மேகசின் தான் எழுத்து. ஸோ அதனால் இவரும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதனால் சின்ன சின்ன டேட்டா கூட இவரது நீங்கள் கம்பல்சரி பார்த்தாகணும். ஓகேங்களா? ஸோ சீசு செல்லப்பாவுடைய புது கவிதை என்னன்னு பார்த்தீங்கன்னா மாற்று இதயம். சீசு செல்லப்பாவுடைய விமர்சன நூல்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கிய விமர்சனம், தமிழ் சிறுகதை பிறக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய குறுங்காவியம் இன்று நீ இருந்தால். ஸோ மகாத்மா காந்தியை பற்றி இவர் எழுதின ஒரு குறுங்காவியம். ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இவர் பிஏ படிக்கும் போது காந்தியோடைய தாக்கத்தால் இவர் வந்துட்டு சுதந்திர போராட்டத்துக்கு ஈடுபட ப ஆயிட்டார். ஓகேங்களா? ஸோ அதனால் அந்த காந்திக்காக இவர் எழுதிய ஒரு குறுங்காவியம் தான் இன்று நீ இருந்தால். ரொம்ப ஏக்கமாக எழுதியிருக்காரு. இன்னைக்கு நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா நாடு நல்லா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி அந்த குறுங்காவியம் இருக்கும். ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவருடைய புது கவிதை மாற்று இதயம். சீசு செல்லப்பாவுடைய விமர்சன நூல்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் இலக்கிய விமர்சனம், தமிழ் சிறுகதை பிறக்கிறது. இவருடைய குறுங்காவியம் இன்று நீ இருந்தால் யாரை பற்றியது அப்படின்னு கேட்டாங்கன்னா மகாத்மா காந்தியை பற்றியது. ஸோ மகாத்மா காந்தி மேலே இவர் அதிக பற்று கொண்டிருக்காரு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு சீசு செல்லப்பா பதிப்பித்த நூல்கள். ஸோ இவர் வந்துட்டு புத்தகமாக பதிப்பித்திருக்காரு. அது என்னென்னு பார்ப்போம். புது குரல்கள், பிச்சமூர்த்தி கவிதைகள். இவருக்கு முன்னோடியாக இருந்தார் பார்த்தீங்களா பிச்சமூர்த்தி, நான் பிச்சமூர்த்தி, அவருடைய கவிதைகளை பதிப்பித்து நூலாக வெளியிட்டிருக்காரு. ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். சீசு செல்லப்பா பதிப்பித்த நூல்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா புது குரல்கள், பிச்சமூர்த்தி கவிதைகள். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு இவருக்கு சுதந்திர தாகம் அப்படின்ற ஒரு புதினத்துக்காக ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு சாகித்ய அகாதமி பரிசு கிடைச்சிருக்கு. ஸோ எந்த நூலுக்காக சாகித்ய அகாடமி பரிசு வாங்கியிருக்காங்கன்னா சுதந்திர தாகம். இது ப்ரீவியஸ் இயர் கொஷின். எந்த ஆண்டுனா ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி பரிசு இவர் வாங்கியிருக்காரு சீசு செல்லப்பா. ஓகேங்களா? ஸோ இவர் எப்போ இறந்துருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் இறந்துருக்காரு. ஓகே, ஸோ சீசு செல்லப்பா வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் பர்சன். எப்படி நமக்கு நான் பிச்சமூர்த்தி இம்பார்ட்டனோ ஒன் பை ஒன்னாக பார்த்தோமோ அதே அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் சீசு செல்லப்பாவுக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்த பர்சன் மூணாவது எழுத்து காலத்தில் வந்த பர்சன். ஓகேங்களா? ஸோ இவரும் பார்த்தீங்கன்னா புது கவிதையை பரவலாக்கினதுல ரொம்ப இம்பார்ட்டன்ட் பர்சன் தருமு சிவராமு. ஓகேங்களா? ஸோ இவருடைய இயற்பெயர் சிவராமலிங்கம். அதை தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிவராமு அப்படின்னு வச்சிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இவர் எங்கே பிறந்திருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் இலங்கையில் திரிகோணமலை அப்படின்னு ஒரு பிளேஸ் இருக்குது, அங்கே பிறந்திருக்காரு. ஓகேங்களா? ஸோ பிறந்த நாடு பார்த்தீங்கன்னா இலங்கை. இலங்கையில் எந்த பிளேஸ்னா திரிகோணமலை. ஓகேங்களா? ஸோ இலங்கையில் திரிகோணமலையில் பிறந்திருக்காரு. எப்போன்னு பார்த்தீங்கன்னா இருபது நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது. ஸோ சின்ன வயசுலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவர் சென்னைக்கு வந்துட்டார். ஸோ சென்னைக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவர் இங்கே இருக்கக்கூடிய கவிஞர்களோட நட்பு கொண்டு கவிதை எழுதக்கூடிய ஆற்றல் பெற்று கவிதை எழுதி, செய்யுள் எழுதி, அதுக்கப்புறம் கதை கட்டுரை இப்படிலாம் எழுதியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இவர் பிறந்தது பார்த்தீங்கன்னா இலங்கை. இலங்கையில் திரிகோணமலையில் பிறந்திருக்காரு. ஓகே, ஸோ சின்ன வயசுலேயே வந்துட்டு சென்னைக்கு வந்துட்டார். இவருக்கு இலக்கியத்தை தவிர வேறு என்னென்னலாம் தெரியும்னு பார்த்தீங்கன்னா ஓவியம், சிற்பம், இது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இவருக்கு சிறந்து விளங்கியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவருடைய புனை பெயர்கள். ஸோ இவர் வந்து தருமு சிவராமு அப்படின்ற பேரில் எழுதியிருக்க மாட்டார்.
பல புனைப்பெயரில் எழுதியிருப்பார். ஓகேங்களா? ஸோ இவருடைய இயர்நேமே சிவராமலிங்கம். அந்த தருமு சிவராமு அப்படின்றதே பார்த்தீங்கன்னா ஒரு நிக்நேம். ஸோ சிவராமலிங்கம் அப்படின்றத எங்கேயுமே யூஸ் பண்ணியிருக்க மாட்டார். இதை தாண்டி இன்னொரு நிக்நேம் இருக்குது. அந்த நிக்நேம் தான் டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரமிள். ஸோ இவருடைய புனைப்பெயர்கள் ஒன்று பிரமிள், இன்னொன்று பானுச்சந்திரன், அருப் சிவராம், தருமு சிவராம். ஸோ இந்த பிரமிள் அதுக்கப்புறம் தருமு சிவராம் இது ரெண்டும் தான் பார்த்தீங்கன்னா அடிக்கடி கேள்வியாக கேட்டிருப்பாங்க. ஸோ இது உங்கள் இது ரெண்டும் நமக்கு தெரிஞ்சது. இதை தாண்டி நமக்கு பானுச்சந்திரன், அருப் சிவராம் இந்த ரெண்டு பேரும் நமக்கு தெரியாத புனைப்பெயர்கள். இதை கேட்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ தருமு சிவராமுவோடைய புனைப்பெயர்கள் என்னென்னு ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். பிரமிள், தருமு சிவராம், அதுக்கப்புறம் பானுச்சந்திரன், அருப் சிவராம் அப்படின்ற நான்கு புனைப்பெயர்களால் அழைக்கப்படுறாரு. ஓகேங்களா? ஸோ தருமு சிவராம் எழுதிய கவிதை நூல்கள், அவர் என்னென்னலாம் கவிதை நூல்கள் எழுதியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணாடி உள்ளிலிருந்து, ஸோ கண்ணாடிக்குள்ளே இருந்து அப்படின்ற ஒரு நூல். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கைப்பிடி அளவு கடல், நெக்ஸ்ட்டு மேல் நோக்கிய பயணம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரமிள் கவிதைகள். ஓகேங்களா? ஸோ கண்ணாடி உள்ளிலிருந்து, கைப்பிடி அளவு கடல், மேல் நோக்கிய பயணம், அப்புறம் இவருடைய பெயர்லேயே ஒரு கவிதை நூல்கள் பிரமிள் கவிதைகள். நெக்ஸ்ட்டு இவருடைய சிறுகதை தொகுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இவர் இலங்கையில் தானே வாழ்ந்திருக்காரு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா லங்காபுரி ராஜா, நெக்ஸ்ட்டு பிரமிள் படைப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய சிறுகதை ரெண்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ தருமு சிவராமுவோடைய சிறுகதைகள் லங்காபுரி ராஜா, பிரமிள் படைப்புகள். ஓகேங்களா? ஸோ இவருடைய குறு நாவல்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயி பிரசன்னம் அப்படின்ற ரெண்டு குறு நாவல்களை எழுதியிருக்காரு. நெக்ஸ்ட்டு இவருடைய நாடக நூல் நட்சத்திரவாசிகள், நட்சத்திரவாசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இவருடைய சிறுகதை தொகுப்பு லங்காபுரி ராஜா, பிரமிள் படைப்புகள், அதுக்கப்புறம் இவருடைய குறு நாவல்கள் பார்த்தீங்கன்னா ஆயி பிரசன்னம். நெக்ஸ்ட்டு இவருடைய நாடக நூல்கள் பார்த்தீங்கன்னா நட்சத்திரவாசிகள் அப்படின்ற நாடக நூல். ஓகே, ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவருடைய உரைநடை நூல்கள் மார்க்ஸும் மார்க்கசியமும். ஓகேங்களா? ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்டான உரைநடை நூல் மார்க்ஸும் மார்க்கசியமும் அப்படின்ற உரைநடை நூலை எழுதியிருக்காரு. இவருடைய கட்டுரை தொகுப்பு வெயிலும் நிழலும். ஸோ இவர் நிறைய தமிழுக்கு தொண்டாற்றிருக்காரு. கட்டுரை, உரைநடை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கவிதை நூல்கள், கதை நூல்கள், சிறுகதைகள், ஸோ ஏகப்பட்ட நூல்களை எழுதியிருக்காரு. அதை ஒன் பை ஒன்னாக அந்த டாபிக் கீழே பார்த்தீங்கனாலே புரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ இவருடைய கட்டுரை தொகுப்பு வெயிலும் நிழலும். ஓகே, ஸோ இவர் எப்போ இறக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் இயற்கை எழுதுறாரு. ஓகேங்களா? ஸோ இவருடைய படைப்புகள் இன்னமும் நிலை பெற்று இருக்குது. அதுதான் இவருடைய சான்றுக்கு. ஓகேங்களா? ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் பர்சன் தருமு சிவராமு. இவருடைய மேற்கோள்கள் பார்க்கலாம்.
நம்ம பள்ளி பாட புத்தகத்தில் ஒரு பாடல் வரி இருக்குது. ஸோ நாலே நாலு லைன் தான், ரொம்ப இம்பார்ட்டண்டான பாடல் லைன். ஓகேங்களா? ஸோ அந்த வரிகள் பார்க்கலாம். சிறகிலிருந்து பிரிந்த இறகு ஒன்று காற்றின் தீராத பக்கங்களில் ஒரு பறவையின் வாழ்வை எழுதி செல்கின்றது. ஸோ எவ்வளோ அருமையான வரிகள் பாருங்கள். சிறகிலிருந்து பிரிந்த இறகு ஒன்று. ஸோ பறவையோடைய சிறகிலிருந்து ஒரு இறகு பிரியுது, அது காற்றில். ஸோ காற்றில் அந்த வெட்ட வெளிச்சத்தில் தீராத பக்கங்கள் தான். ஸோ அது என் எண்டே கிடையாது. அந்த பக்கத்தில் ஒரு பறவையோடைய வாழ்க்கையை எழுதிட்டு போகுதான் அந்த இறகு. ஓகேங்களா? ஸோ எவ்வளோ அருமையாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, கரித்துண்டு ஒன்றுக்கு சிவப்பு கலர் தோய்த்து நெருப்பின் பெயரை இட்டு விட்டால் அது சுட்டு பொசுக்கிடுமோ இல்லை வெறுமனே சிவப்பாய் சிறுக்குமோ அப்படின்ற ஒரு பாடல் வரியை எழுதியிருக்காரு. இது ரெண்டும் அவருடைய கவிதைக்கான மேற்கோள்கள். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா மூணாவது பர்சனாலிட்டி பசுவையா. ஓகே, ஸோ அந்த பசுவையா பார்த்தீங்கன்னா இவரும் இம்பார்ட்டன்ட் தான். இவருடைய இயற்பெயரும் பசுவையா கிடையாது. ஸோ இவருடைய இயற்பெயர் சுந்தர ராமசாமி. ஓகேங்களா? சுந்தர ராமசாமி என அழைக்கப்படக்கூடியவர் யாருன்னா பசுவையா. ஸோ இவரை பற்றியும் கேள்விகள் நமக்கு வந்திருக்கு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னில் மகாதேவர் கோவில் அப்படின்ற கிராமத்தில் பிறந்திருக்காரு. அந்த மகாதேவர் கோவில் இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் மாவட்டம். நமக்கு டிஎன்பிசியாக இருந்தாலும் சரி, டிஎன்யூஎஸ்ஆர்பியாக இருந்தாலும் சரி, ஒரு பாடத்திட்டத்தில் ஒரு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா ஸோ அதில் வந்துட்டு பர்சனாலிட்டி, அதாவது கவிஞர்கள் கவிஞர்களை பற்றி நிறைய கேள்விகள் கேட்பாங்க. இந்த நூலை எழுதுனது யார், ஸோ இந்த கவிஞர் எங்கே பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மோஸ்ட்லி நாம் இந்த கேள்விகளுக்கு தப்பாக தான் ஆன்சர் பண்ணுவோம். இந்த கேள்விகள் அனைத்து எதுலேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா புது கவிதை, மரபு கவிதை. ஸோ இதிலிருந்து மட்டும்தான் கேள்விகள் வரும். அங்கே இருக்கக்கூடிய அனைத்து கவிஞர்களை பற்றியும் நம்ம படித்தே ஆகணும். ஸோ கம்பல்சரி பாருங்கள், பசவையாவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ பசுவையா எங்கே பிறக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாதேவர் கோவில் அப்படின்ற ஒரு கிராமம். அந்த கிராமம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் மாவட்டத்தில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். எப்போ பிறக்கிறாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னில் பிறக்கிறாரு. இயற்பெயர் சுந்தர ராமசாமி. இந்த இயற்பெயரெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இவரோட இயற்பெயரில் இன்னமும் ரெண்டு விருதுகள் வழங்கிட்டு வராங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். ஓகேங்களா? சுந்தர ராமசாமி அப்படின்ற பெயரில் இரண்டு விருதுகள். ஓகே, ஸோ அதை பின்னாடி பார்ப்போம். இவர் எப்போ இறந்துருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐந்தில் இயற்கை எழுதியிருக்காரு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவருடைய நூல்கள். ஸோ இவருடைய நூல்கள் மொத்தமாக பார்த்துடலாம். ஒரு கவிதை நூல் இருக்குது, அது நடுநிசி நாய்கள். ஓகேங்களா? ஸோ நடுநிசி நாய்கள் அப்படின்ற ஒரு கவிதை நூல். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கதைகள். ஸோ கதைகள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கதைகள் இருக்குது. ஒரு ஒரு புளிய மரத்தின் கதை, அக்கறை சீமையில், பிரசாதம் அப்படின்ற கதைகளை எழுதியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இவர் எழுதிய நூல்களில் ரெண்டாக நம்ம பிரிப்போம். ஒன்று கவிதை நூல், இன்னொன்று கதை நூல். ஓகேங்களா? ஸோ கவிதை நூல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நடுநிசி நாய்கள். கதை நூல் பார்த்தீங்கன்னா மூணு இருக்குது. ஒரு புளிய மரத்தின் கதை, அக்கறை சீமையில் பிரசாதம். ஓகே, இந்த மாதிரி தமிழுக்கு தொண்டாற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பசுவையா. ஓகே, ஸோ கவிதை நூல் நடுநிசி நாய்கள், கதைகள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு புளிய மரத்தின் கதை, அக்கறை சீமையில் பிரசாதம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவருடைய கவிதைகள் பிற மொழியில மொழிபெயர்த்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பசுவையாவுடைய கவிதை நூல்கள் ஆங்கிலம் மற்றும் மலையாளம் அப்படின்ற மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இது ஒரு தமிழ் கவிஞருக்கு கிடைச்ச ஒரு பெருமை. ஸோ நம்ம மற்ற மொழியிலிருந்து நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணுவோம், பட் நம்மளுடைய தமிழ் நூல்கள்லேருந்து மற்ற மொழிகளுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு பசுவையோடைய கவிதைகள் சிறப்பு வாய்ந்ததாக அமைந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இவருடைய கவிதைகள் ஆங்கிலம் மற்றும் மலையாளத்தில் மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பசுவையோடைய இயற்பெயர் சுந்தர ராமசாமி. ஸோ இவருடைய பெயரில் தமிழ்நாட்டில் இன்னமும் இரண்டு விருதுகள் வழங்கிட்டு வராங்க. அதில் ஒன்று கணினிக்கான விருது. ஓகேங்களா? ஸோ தமிழ் கணினிக்கான விருது சுந்தர ராமசாமி பெயரில் வழங்கிட்டு வராங்க ஒன்று. இன்னொன்று இளம் படைப்பாளர் விருது அப்படின்றதும் சுந்தர ராமசாமி பெயரில் வழங்குறாங்க. ஸோ இது கேட்க வாய்ப்பு இருக்குது. பசுவையாவோட இயற்பெயர் சுந்தர ராமசாமி, அந்த பெயரில் தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய இரண்டு விருதுகள். ஸோ ஒன்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா தமிழ் கணினிக்கான விருது, ரெண்டாவது இளம் படைப்பாளருக்கான விருது இன்னமும் இவர் பெயரில் வழங்கிட்டு வராங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இவருடைய நூல்கள் பார்ப்போம். ஸோ ஏற்கனவே நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவருடைய கவிதை பார்த்தாச்சு, கதைகள் பார்த்தாச்சு. கவிதை நடுநிசி நாய்கள், கதைகள் மூணு, ஒரு புளிய மரத்தின் கதை, அக்கறை சீமையில் பிரசாதம். ஸோ இப்போ இவருடைய நூல்கள் பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ இந்த நூல்கள் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஸோ இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினாகவும் கேட்டிருக்காங்க, இனி வருங்காலங்களில் கேட்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஓகேங்களா? ஜே ஜே சில குறிப்புகள் ரொம்ப இம்பார்ட்டன்ட். காற்றில் கலந்த பேராசை, இதுதான் நமக்கு புதிய பாட புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நூல். காற்றில் கலந்த பேராசை, இறந்த காலம் பெற்ற உயிர். ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாருங்கள், இறந்த காலம் பெற்ற உயிர், வானமே இளமையே மரச்செறிவே. ஓகேங்களா? ஸோ வானமே இளவெயிலே மரச்செறிவே, வாழ்க சந்தேகங்கள், மூன்று நாடகங்கள் அப்படின்ற ஆறு கவிதை நூல்களை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பசுவையா. ஜே ஜே சில குறிப்புகள், காற்றில் கலந்த பேராசை, இறந்த காலம் பெற்ற உயிர், வானமே இளவெயிலே மரச்செறிவே, வாழ்க சந்தேகங்கள், மூன்று நாடகங்கள் அப்படின்னு பசவையோட நூல்கள் ஆறு நூல்கள் இருக்கு. ஸோ அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவர் ஒரு நூலை மொழிபெயர்த்திருக்காரு. இவருடைய நூல்கள் ஆங்கிலம் மற்றும் மலையாளத்தில் மொழிபெயர்த்திருக்காங்க. பட் இவருடைய நூலை வந்துட்டு ஒருத்தர் மொழிபெயர்த்திருக்காரு, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். தொலைவில் இருக்கும் கவிதைகள் அப்படின்ற நூலை இவர் மொழிபெயர்த்திருக்காரு. ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். பசவையாவுடைய மொழிபெயர்ப்பு நூல் தொலைவில் இருக்கும் கவிதைகள். ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் இவர் வந்துட்டு ரெண்டு நூலை வந்துட்டு மலையாளத்திலேருந்து மொழிபெயர்த்திருக்காரு. ஓகேங்களா? ஸோ அது ரெண்டும் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். தகழி சிவரங்கம் பிள்ளையின் செம்மீன். சார் இது ப்ரீவியஸ் இயர் கொஷின் கேட்டிருக்காங்க. பசவையா மலையாளத்திலேருந்து மொழிபெயர்த்த நூல்கள் ரெண்டு. ஒன்று தகழி சிவரங்கம் பிள்ளையின் செம்மீன், தோட்டியின் மகன். இந்த தோட்டியின் மகன்றது அடிக்கடி கேட்ட கேள்வி. பசவையாவுடைய நூலா இல்லை மொழிபெயர்ப்பு நூலா கேட்டிங்கன்னா மொழிபெயர்ப்பு நூல். எங்கேருந்து மொழிபெயர்த்திருக்காருன்னா மலையாளத்திலிருந்து. ஓகேங்களா? ஸோ பசவையாவுடைய நூல்கள் ஆங்கிலம் மலையாளத்திலே மொழிபெயர்த்திருக்காங்க. இவர் மலையாளத்திலேருந்து ரெண்டு நூல்களை மொழிபெயர்த்திருக்காரு. தகழி சிவரங்கம் பிள்ளையின் செம்மீன், தோட்டியின் மகன் அப்படின்ற நூல்களை மொழிபெயர்த்திருக்காரு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பசுவையா நிறைய கவிதைகள் எழுதியிருக்காரு. அந்த கவிதைகள்லாம் பல இதழ்களில் வெளிவந்திருக்கு. அப்படியேப்பட்ட இதழ்கள் ஒரு ஏழு ஏழு இதழ்கள் இருக்குது. அந்த இதழ்கள்லாம் பார்க்கலாம். எழுத்து, சதங்கை, ஞானர ஞானரதம், கசடதபர, தீபம், இலக்கிய வட்டம், அக் அப்படின்ற நான் ஏழு இதழ்களில் பசுவையாவுடைய கவிதைகள் வெளிவந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இவர் பல கவிதைகள் எழுதியிருக்காரு, கதைகள் எழுதியிருக்காரு, கட்டுரைகள் எழுதியிருக்காரு. ஸோ இது அனைத்தும் பார்த்தீங்கன்னா எதில் வெளிவந்திருக்குன்னா எழுத்து, சதங்கை, ஞானரதம், கசடதபர, தீபம், இலக்கிய வட்டம், அக் அப்படின்ற ஏழு இதழ்களில் பசுவையாவுடைய கவிதைகள் வெளிவந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ பசுவையா வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நூல் எழுதியிருக்காரு. ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான நூல், நினைவோடைகள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பேர்லேயே நமக்கு மீனிங் இருக்குது, நினைவோடைகள். ஸோ இவருக்கான நினைவுகளை ரீகால் பண்ணுறது தான் நினைவோடைகள். ஸோ என்ன ரீகால் பண்ணுறான்னா, இவர் கூட சக புலவர்கள் இருந்திருப்பாங்களா, சக கவிஞர்கள், அந்த கவிஞர்களை பற்றிய ஒரு குறிப்பு தான் நினைவோடைகள். அப்படி இந்த நினைவோடைகளில் இவர் கூட இருந்த எந்தெந்த சக க கவிஞர்களை பற்றி இவர் எழுதியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கானா சுப்பிரமணியன், சீதா செல்லப்பா, கிருஷ்ணன் நம்பி, ஜீவா, பிரமிள், தி ஜானகிராமன், நாகராஜன் அப்படின்னு சொல்லிட்டு ஏழு பேர்த்தோடைய நினைவுகளை பகிர்ந்திருக்காரு தன்னுடைய நூலான நினைவோடைகள் அப்படின்ற நூலில். ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? ஸோ இதில் ஜீவா பற்றி எழுதுனதான் நமக்கு வந்துட்டு பள்ளி பாட புத்தகத்தில் இருக்குது. ஓகே, ஸோ பசவையாவுடைய நினைவோடைகள் அப்படின்ற நூல். ஓகேங்களா? ஸோ இந்த நூலில் தான் கூட இருந்த கவிஞர்களை, சக கவிஞர்களை நினைவு கூர்ந்திருக்காரு. அந்த கவிஞர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு பேர். கானா சுப்பிரமணியன், சீதா செல்லப்பா, கிருஷ்ணன் நம்பி, ஜீவா, பிரமிள், இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம், தி ஜானகிராமன், நாகராஜன் அப்படின்னு சொல்லிட்டு ஏழு கவிஞர்களை நினைவு கூர்ந்திருக்காரு தன்னுடைய நினைவோடைகள் அப்படின்ற நூல் மூலியமாக.
ஓகேங்களா? ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு பர்சனாலிட்டி, ஒரு கவிஞர் யாருன்னா ரா மீனாட்சி. ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் பர்சன் ரா மீனாட்சி. இவருடைய பிறப்பு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றில் பிறந்திருக்காரு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டம். இவருடைய பெற்றோர் ராமச்சந்திரன் மதுரம். அதனால தான் இரா மீனாட்சி அப்படின்னு தன்னுடைய பெயரை வச்சிருக்காரு. ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் ராமச்சந்திரன் மதுரம். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எங்கே வாழ்ந்துட்டு இருக்காருன்னா, வாழும் கவிஞரான இவர் வந்துட்டு பாண்டிச்சேரி ஆரோவில்ல வாழ்ந்துட்டு இருக்காரு. ஓகேங்களா? ஸோ பாண்டிச்சேரி ஆரோவில்ல தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காரு. ஸோ இவர் வந்துட்டு ஆசிரிய பணியிலும் ஈடுபாடு கொண்டவர், கிராம மேம்பாட்டிலும் ஈடுபாடு கொண்டவராக இருந்துட்டு இருக்காரு. இன்னமும் ஆசிரியர் பணி விட்டதுக்கப்புறம் கிராம மேம்பாட்டில் தன்னை இணைச்சிக்கிட்டு கிராம மேம்பாட்டில் ஈடுபாடு கொண்டு வாழ்ந்துட்டு இருக்காரு. ஓகேங்களா? ஸோ இப்போ எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி ஆரோவில்ல இருக்காரு. பிறந்தது திருவாரூர். ஓகேங்களா? சரி, ஓகே. இவருடைய கவிதை நூல்கள் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். நெருஞ்சி, சுடுபூக்கள், தீபாவளி பகல், உதய நகரிலிருந்து, மறுபயணம், வாசனை புல், கொடி விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏழு வகையான கவிதைகளை எழுதியிருக்காரு. நெருஞ்சி, சுடுபூக்கள், தீபாவளி பகல், உதய நகரிலிருந்து, மறுபயணம், வாசனை புல், கொடி விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏழு கவிதை நூல்களை எழுதியிருக்காரு. நெக்ஸ்ட் இவருடைய ஆங்கில படைப்பு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இவர் வந்து ஒரு பேராசிரியராக இருந்திருக்காரு. ஆங்கிலத்தில் ஒரு படைப்பு படைச்சிருக்காரு. ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்திய பெண் கவிகள் பேசுகிறார்கள். ஸோ இவர் பெண்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு. ஓகேங்களா? பாரதி பாரதிதாசனுக்கு அப்புறம் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இவர் தான். அது பின்னாடி வரக்கூடிய வரிகளில் இருக்குது. ஸோ இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவருடைய ஆங்கில படைப்பு ரொம்ப இம்பார்ட்டன்ட், இந்திய பெண் கவிகள் பேசுகிறார்கள். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் இவரும் சில இதழ்களில் தன்னுடைய கவிதைகளை எழுதி வெளியிட்டிருக்காரு. எந்தெந்த இதழ்னு பார்க்கலாம். எழுத்து, கணையாழி, தீபம், அன்னம் விடு தூது, கவி. ஸோ இந்த அன்னம் விடு தூது உங்களுக்கு அடிக்கடி கேள்வி கேட்பாங்க. ரா மீனாட்சி எழுதிய ஒரு இதழ் அன்னம் விடு தூது. ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஷின் நல்லா கவனிச்சுக்கோங்க. ரா மீனாட்சி எழுதிய கவிதை இதழ்கள் என்னென்னலாம் பார்த்தீங்கன்னா எழுத்து, கணையாழி, தீபம், அன்னம் விடு தூது, கவி. ஓகேங்களா? ஸோ இந்த இதழ்கள்லாம் தன்னுடைய கவிதைகளை எழுதியிருக்காரு ரா மீனாட்சி. ஓகே, ஸோ இவருடைய ஆங்கில கவிதை தொகுதி, ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட ஒரு படைப்பு இந்திய பெண் கவிகள் பேசுகிறார்கள். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்திலே ஒரு கவிதை எழுதியிருக்காரு. ஓகேங்களா? சீட்ஸ் பிரான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை, டஸ்ட் அண்ட் ட்ரீம்ஸ். ஓகேங்களா? ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கவிதை, மேபி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ரா மீனாட்சியோடைய ஆங்கில கவிதை என்னன்னு கேட்டிங்கன்னா seeds France, dust and dreams. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாரதி பாரதிதாசனுக்கு அப்புறம் பெண் உரிமை குறித்து பாடியவர் அல்லது எழுதியவர் அதிகமாக பேசுனது யாருன்னு பார்த்தீங்கன்னா ரா மீனாட்சி. ஓகேங்களா? ஸோ இவர் வந்துட்டு இவருடைய கவிதைகள் ரா மீனாட்சி கவிதைகள் அப்படின்ற ஒரு தொகுப்பாக வெளிவந்திருக்கு. அதில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஒரு கவிதைகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இவருடைய மேற்கோள்கள் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். எவனோ எழுதி வைத்த நிர்ணயிப்புகளை அன்றாடம் ஒப்பிக்கும் பேராசிரியர் பெருமக்களே, எங்களை கீறல் இசை தட்டாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேராசிரியர்களுக்கான ஒரு கவிதை எழுதியிருக்காரு. சொந்த கர்ப்பப்பையை குத்தகைக்கு ஏன் விடணும், நாங்கள் கூட்டமாய் குறவையிட்டு கண்ணீராய் வீடு செல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை எழுதியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ தமிழ் மொழியிலே பயின்று யாதும் ஊரென உலகின் உறவாக வாழ நான் ஆசைப்படுகிறேன். இது பள்ளி பாட புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு வரிகள். ஓகேங்களா? ஸோ ரா மீனாட்சி ரொம்ப இம்பார்ட்டன்ட் பர்சன். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு புது கவிதையில் கிட்டத்தட்ட ஒரு ஏழு பேர்த்த நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதனுடைய தொடர்ச்சியை வந்துட்டு அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.